வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நாம் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய வனத்துறை அலுவலகத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, செண்பகாதேவி அம்மன் ஆலயம், அங்கே தான் போகிறோம். அதுக்கு நம்ம அந்த வனத்துறை அலுவலகத்தில் நம்மளுடைய ஆதார் கார்டு ப்ரூஃப் கொடுத்துட்டு எத்தனை பேர் வந்திருக்கிறோம், சிறியவர்கள் எத்தனை, பெரியவங்க எத்தனை அப்படின்னு சொல்லி கணக்கு காமிச்சிட்டு அப்படியே இந்த பாதை வழியாக நடந்து போக வேண்டியதுதான். இந்த பாதை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு சைடில் ஒரு ரோடு வந்து மேலே போகும். அதில் வந்திங்கன்னா சிற்றருவி இருக்கும். அந்த சிற்றருவியை ஒட்டி தான் இந்த காட்டுப்பாதை போகுது. அதில் தான் நாங்கள் இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். சில இடங்களில் படியும், சில இடங்களில் மண் தரையும், சில இடங்களில் கல் பாதையும் அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த வாசல் வழியாக தான் நாம் இப்போ மேலே ஏற போகிறோம். இதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய வாசல் வழியாக பார்த்தீங்கன்னா சிற்றருவிக்கு போகிற வழி தெரியும். வழி நடுக வனத்துறையோட அறிவிப்பு போர்டு வந்து நிறையா வச்சுருப்பாங்க. அதாவது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, போதை வஸ்துக்கள் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, வனவிலங்குகள் எதுவும் வந்ததுன்னா அதை துன்புறுத்தக்கூடாது, வனத்துக்கும் வனவிலங்குகளுக்கும் எதுவும் இடையூறு இல்லாமல் போயிட்டு வரணும். இந்த மாதிரி நிறைய அறிவிப்பு போர்டெலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கணும். வனத்துறை அலுவலகத்தில் நாம் ஹெட் கவுண்ட் கொடுப்போம் இல்லையா, அங்கேயே பிளாஸ்டிக்ஸ் எதாவது வச்சுருந்தீங்கன்னா தூர போட்டுருங்க, கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ பிளாஸ்டிக்ஸை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நாங்கள் போய்கிட்டு இருக்க பாதை உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி காட்டுப்பாதை, அங்கங்கே கல் பாதை, அப்புறம் படிகள், அப்புறம் பாறையில் சில படிகளை வந்து வெட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான பாதை வழியாக நம்ம நடந்து போக வேண்டியிருக்கும். சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. நான் தான் என்னோடய பையனை தூக்கி தலையில் வச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
ஓடி வராத, விழுந்துருவ.
கோயிலுக்கு போனோமா, சாமியை கும்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பக்தி மயத்தோடு போயிட்டு பக்தியோடு வாங்க.
ஆ.
சாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆக்சுவலாக நான் இதுதான் முதல் தடவை இங்கே போகிறேன். ஸோ இந்த ட்ரெக்கிங்க்கு ப்ரிப்பேர்டாக நான் வரல.
ஆமா.
ஆக்சுவலாக ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டு, ஷூஸ் அந்த மாதிரி போட்டுட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். சபரிமலைக்கு போகிறவங்கள பார்த்துருப்பீங்க, சட்டை இல்லாமல் வெறும் வேஷ்டி ஒரு துண்டோடு போவாங்க. அந்த மாதிரி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 உடலுக்கு நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து சப்த கன்னிகள், சப்த கன்னி, சப்த மாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய சிலையை வந்து இங்கே ஒரு பாறையில் சிலை வடித்து வச்சுருக்காங்க. அது நம்ம போகிற வழியிலே இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். டிஸ்டன்ஸ் பார்க்க போனால் ரொம்ப கம்மி தான். ஆனால் நம்ம போகிற பாதை வந்து கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டயர்ட்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி வேஷ்டி துண்டு அல்லது ஒரு சட்டையோடு போனீங்கன்னா ஈஸியாக போயிட்டு ஈஸியாக வரலாம். நான் கொஞ்சம் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டு, பேகு இந்த மாதிரிலாம் போட்டு போனதுனால ரொம்பவே சிரமப்பட்டேன். இப்போ நம்ம இருக்கோம் பார்த்திங்களா, இதுதான் வந்துட்டு குற்றாலம் அருவிக்கு மேல் பகுதி. குற்றாலம் அருவியோட மேல் தடாகத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஒரு பாலம் இருக்குது இல்லையா, இது வந்து இங்கேருந்து குடி தண்ணி வந்து சப்ளை பண்ணுறாங்க.
சின்ன
இந்த குழாய் ஒன்று இருக்குது பாருங்கள், அது ஒரு இரும்பு குழாய். அந்த இரும்பு குழாயை தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரிலேருந்து ஒரு குழாய் வந்து வெளியில் சப்ளை போச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சில்லுன்னு இருக்கும். கையில் ஒரு கம்பு வச்சுக்கிறது நல்லது. அது நம்முடைய பாதுகாப்புக்காக மட்டும் யூஸ் பண்ணால் போதும்.
ஏ
இப்படி தாங்க இருக்கும் பாதை. அங்கங்கே அந்த கான்க்ரீட் பிளேட் மாதிரி போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன பாலம், சிறிய சிறிய நீரோடைகள்லாம் போகும்.
கீழே பார்த்து.
தண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இறங்கிறாங்க. சில நேரம் அட்டைப்பூச்சி இருக்கும். அதனால் பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும்.
ஆ போட்டு
அட்டைப்பூச்சி நம்ம கூட வர்ற குழந்தைங்க காலில் எல்லாம் ஏறிச்சு வச்சுன்னா தெரியாது, கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதனால் பாதுகாப்பாக கூப்பிட்டு போயிட்டு பாதுகாப்பாக வாங்க. இந்த இடம் ரொம்பவே அருமையாக இருக்கும்.
நடுவில் போ தம்பி, நின்று இல்லைன்னா அப்பா கூட வரும். கையை வைக்கும்போது பார்த்து வை, எறும்பு இருக்கும், கையை செவுத்துல வைக்கும்போது பார்த்து வை.
எறும்பு இருக்கும், ரயில் பூச்சி இருக்கும்.
ஏ சாமியா சரணம் ஐயப்பா. உங்க பேர பிள்ளைய பத்தியலா? ஏ ஏப்பா நில்லு ஐயப்பா.
என்னடா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, எடிட் பண்ணலையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் அப்படியே என் கூட பயணம் பண்ணுற மாதிரியே ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்காக தான் நான் எந்த எடிட்டிங்கும் பண்ணல. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா ரெண்டு மலை இடுக்குகள் தெரியும். அதாவது இந்த ஆறு ஒருவேளை அங்கேருந்து வரலாம், சொல்ல முடியாது. பல ஆறுகள் சேர்ந்து தானே ஒரு ஆறு உருவாகும். அந்த மாதிரி அங்கேருந்து இந்த ஆறு இங்கே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க முடியும். இங்கே ஓடுற தண்ணிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. அதாவது நான் பயணம் செஞ்ச இடங்கள்லையே நம்பி கோயில், அங்கே இருக்கக்கூடிய நம்பியாறு, அப்புறம் இந்த இடம், அதாவது குற்றாலம்
இல்லை, நான் கோயில் தான் வந்துருச்சான்னு நினைச்சேன்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
செண்பகாதேவி தடாகம் இருக்கு இல்லையா, அருவி இருக்கு இல்லையா, அந்த இடம். இங்கே மட்டும்தான் தண்ணி அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. அதாவது கண்ணாடி மாதிரி, அந்த தண்ணிக்குள்ளே என்ன கிடந்தாலும் தெரியும். அந்தளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக தூய்மையாக இருக்குது தண்ணி. இப்போ நான் ஏறிட்டு இருக்கிறது பாறையில் படி வெட்டி வச்சுருக்கிறாங்க.
ம்
படி வேலை யாகசால உபயம்.
அங்கே வந்து சைடில் ஒரு கல்வெட்டு மாதிரி இருக்குது. செண்பகாதேவி படி வேலை யாசக உபயம் அப்படின்னு சொல்லி அந்த வருஷம் தேதியெல்லாம் பொறிச்சிருக்கிறாங்க.
ம்
ஸோ அதையும் நாம் வீடியோ எடுத்துக்கிட்டோம். இந்த இடம் ஏறும்போது கண்டிப்பாக ரொம்ப மூச்சு வாங்கும். நல்ல செங்குத்தான பாறையும் கூட. 2-3 கல்வெட்டுகள் நாங்கள் பார்த்தோம். இதெல்லாம் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக படித்து பாருங்கள்.
நான் வரேம்மா.
ரொம்ப நிதானமாக பொறுமையாக போங்க, அவசரமே இல்லை. இப்போ பார்த்தீங்களா, இங்கே வந்து கல் பாதை, அதாவது படியும் கிடையாது, மண் தரையும் கிடையாது, கல்லால் பாதை மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த காட்டு பாதை வழியாக தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு பக்கத்தில் நாம் இப்போ வந்தாச்சு. இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த ஒரு போர்டு மட்டும்தான் இருக்கும். நாங்கள் ஆடி மாதத்தில் போயிருந்ததுனால, அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமை போயிருந்தோம். அங்கே வந்துட்டு நிறைய திருநங்கைகள் அவங்க வந்துட்டு பொங்கல் விட்டுட்டு இருந்தாங்க. இது கோயிலுக்கு சைடில் அருவிக்கு போகக்கூடிய பாதை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதியும் சைடில் வந்து அகஸ்தியர் சன்னதியும் இருக்குது.
அகஸ்தியர் சன்னதி மற்றும் விநாயகர் சன்னதியை கடந்து போனோம்னா அங்கே வந்துட்டு அருவியும் அப்புறம் ஔவையாரம்மன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பெண்கள் மட்டுமே வழிபடக்கூடிய ஔவையாரம்மன், அந்த அம்மனுடைய சன்னதியும் அந்த அருவியை ஒட்டி தான் இருக்குது. பொதுவாகவே இந்த பெண்கள் வந்து ஔவையாரம்மன் கும்பிடுவாங்க. அந்த சமயத்தில் ஆண்களுக்கு அனுமதி கிடையாது இந்த சாமியை கும்பிடுறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் கும்பிடலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கும்பிடலாம். அந்த சன்னதி தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அருவியில் குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அருவியில் குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. மீறி குளித்தோம் அப்படின்னா 10,000 ரூபாய் ஃபைன் வனத்துறையில் நம்ம கட்ட வேண்டியிருக்கும். முன்பு வந்துட்டு அருவியில் குளிக்கிறதுக்கு அனுமதி இருந்துச்சு. ஆனால் பொதுமக்கள் போனவங்க பண்ண சில சேட்டையாலேயோ என்னவோ தெரில, மது அருந்திட்டு வந்திருக்கலாம், என்ன பண்ணாங்கன்னு தெரில, அருவியில் குளிக்கிறதுக்கு இப்போ தடை. அதனால் நீ அருவியில் குளிக்காதீங்க. மீறி குளிச்சிங்கன்னா 10,000 ரூபா ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அருவி ரொம்ப அழகான ஒரு இடம். வானத்துலேருந்து அப்படியே ஒற்ற அருவி வானத்துலேருந்து விழுகிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். தண்ணியும் ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க கீழே வந்து குற்றாலம் அருவியாக நமக்கு வருது. அருவியை பார்த்துட்டு கோவிலுக்கு வந்தாச்சு. நாம் இப்போ கோயிலுக்குள்ளே பார்க்குறோம். கோயிலுக்கு உள்ள செண்பகாதேவி அம்மன் சன்னதி. வெளியில் பக்தர்கள் எல்லாரும் பொங்கல் விட்டுட்ருக்குறாங்க. அந்த ஆடி மாத வைப் இந்த கோயிலில் ரொம்ப அருமையாக கிடச்சிதுன்னு சொல்லலாம். திருநங்கைகள்லாம் பொங்கல் விட்டுட்ருக்குறாங்க. இவங்கெல்லாம் தென்காசி மாவட்டம் மேலகரத்துலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க. ஆடி மாதந்தோறும் அம்மனுக்கு வந்து பொங்கல் விட்டு அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போவாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சங்கிலி பூதத்தார் சன்னதி, அப்புறம் வனகாளி அம்மன், அதுக்கப்புறமா என்ட்ரன்ஸுக்கு சைடில் சின்ன தம்பின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி இருக்கார். அவரோட சிலை தான் அது. கோயில் ரொம்ப இயற்கை சூழ்ந்த ஒரு அமைதியான இடத்துல ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு கீழ்ப்புறம் இன்னொரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதை வழியாக போனோம்னா நாகர் சிலைகளும் சிவலிங்கமும் அங்கே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, சிவலிங்கமும் பாம்பு புத்து, அப்புறம் நாகர் சிலைகள் அங்கே இருந்தது. அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. அந்த பெண் பக்தர்களோட குலவை சத்தத்தில் அந்த கோவிலே அப்படியே ஒரு பக்தி மயத்தோடு இருக்குது. நல்ல வைப்பு கிடச்சிது. ஆடி மாதங்கிறதுனால அம்மனுக்கு வளைகாப்பு, அதாவது வளையல் மாலை வந்து சாத்துறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு சைடில் வந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு அம்மன் சன்னதி இருக்குது, உலகம்மன் சன்னதி. இந்த கோயிலோட செவரை ஒட்டியே கருப்பசாமியும் இருக்கிறாரு. கருப்பசுவாமி சன்னதியும் அங்கே இருக்குது.
ஔவையார் அம்மன் சன்னதிக்கு போயிருந்தப்போ அந்த சாமியை வந்து நான் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணேன். ஆனால் கேமராவில் அந்தளவுக்கு தெளிவாக தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் ஔவையார் அம்மன் சன்னதி. அங்கே சாமியை நினச்சி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம அருவியை சுற்றி பார்க்க ஆரம்பித்தாச்சு. ரொம்ப அருமையான இடங்க. அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இந்த கோயிலுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தான் வனத்துறை வந்து அனுமதி தருவாங்க. அந்த கிழமைகளில் மட்டும்தான் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். குடும்பத்தோடு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நான் உங்கள் Prem-Thamizha. நன்றி.